ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் 2 கப் அரிசி எடுத்திருக்கேன். சாப்பாட்டு அரிசி தான், சமைக்கிற அரிசி, நம்ம நார்மலாக சமைக்கிற அரிசி. அதில் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா அரை கப் வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். பாருங்களேன், அரை கப்புக்கு கொஞ்சம் கூட எடுத்திருக்கேன், அவ்வளோதான். அந்த ரேஷியோ எடுத்துகிட்டு இப்போ நம்ம இதை வாஷ் பண்ணி நம்ம வந்து ஊற வச்சுப்போம். இப்போ குக்கரில் நம்ம தாளித்து ஒன்றாவே வச்சிடலாம். இதை ஆயில் வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஆயில் காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு நல்லா வாசனை வரணும், அப்போ தான் வந்து அது நல்லாயிருக்கும். கடுகு பாருங்களேன், இப்போ பொரிய ஆரம்பிச்சிச்சு, நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு 10 பல் பூண்டு வந்து நான் வந்து தட்டி வச்சுருக்கேன். பாருங்களேன், தட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இதையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இதோட நான் வந்து நம்ம வந்து காரத்துக்கு வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா பச்சை மிளகா தான் சேர்க்க போகிறோம். ஸோ நான் வந்து இன்றைக்கி வந்து 3 பேர் சாப்பிட்ற மாதிரி தான் சாதம் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு 4 பச்சை மிளகா வந்து கீறி எடுத்திருக்கேன், ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன், கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இதை எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டு சின்ன வெங்காயம் நான் ரெண்டு ரெண்டாக தான் கட் பண்ணியிருக்கேன், ரொம்ப பொடியெல்லாம் கட் பண்ணல. இது வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கும்போது நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இதில் வந்து நம்ம வந்து ஒரு தக்காளி, நல்லா பெரிய தக்காளியாக தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி வந்து நான் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்து நம்ம வந்து வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஜீரகம், நான் வந்து முழு ஜீரகம் சேர்த்துருக்கேன், நீங்கள் ஜீரகத்தூள் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் நான் முழு ஜீரகம் தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் வந்து சோம்புத்தூள், 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், பருப்பு சாதத்துக்கு தேவையான மஞ்சத்தூளை வந்து நம்ம சேர்த்துக்கலாம் 1/4 ஸ்பூன். பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன் நான். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கோம் பாருங்களேன் அரிசி பருப்பு, அதை வந்து குக்கரில் சேர்த்துட்டு ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் வந்து ரேஷியோ தண்ணி வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பருப்பு சாதத்துக்கு தேவையான உப்பை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து குக்கரை வந்து மூடி போடணும். நம்ம உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க, எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா குக்கரை மூடி வச்சுக்கலாம். குக்கரை மூடிட்டு நம்ம வந்து 12 நிமிஷம் டைம் வச்சுக்கோங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு விசில் வந்ததும் நான் என்ன பண்ணிவிடுவேன்னா சிம் பண்ணிவிடுவேன். சிம் பண்ணிவிட்டு 12 நிமிஷம் கழித்து வந்து நான் ஆஃப் பண்ணிவிடுவேன். இதுதான் நான் வந்து எப்போதுமே அரிசி வைக்கிற கணக்கு வைப்பேன். பாருங்கள், இப்போ ஆஃப் பண்ணியாச்சு, விசில் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பாருங்கள், ரொம்ப குழையக்கூடாது இந்த சாதம், நல்லா இருக்காது. அரிசி பருப்பு சாதம் கொஞ்சம் இதாக தான் இருக்கணும். பாருங்களேன் சாதம் எவ்வளோ சூப்பராக வந்துருக்குன்னு. இப்போ வந்து நான் பொடியாக நறுக்கின கைப்பிடி கொத்தமல்லி தலையை வந்து அதில் சேர்த்துருக்கேன். சூடாக இருக்கும்போது சேர்த்துக்குங்க. இப்போ 1 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும் சாதம். ரொம்ப குழஞ்சி போச்சுன்னா சாம்பார் சாதம் நம்ம பிசிபேளாபாத் சொல்லுவோம்ல, அது மாதிரி ஆகிடும். இது மாதிரி செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். காய்கறி இல்லாத அன்னைக்கு உங்களுக்கு உடம்பு ஏதோ சமைக்க முடியாதுங்கிறீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்களேன், இதுக்கு சைட் டிஷ்ஷாக ஆம்லேட் சேர்த்துருக்கேன். ஒரு தட்டு அளவுக்கு செஞ்சுருக்கேன் பாருங்களேன் ஆம்லேட்டு. இன்றைக்கி வந்து பருப்பு சாதத்துக்கு ஆம்லேட் தான் சைட் டிஷ்ஷு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.